தமிழ்நாடு வீட்டு வசதி வாரியத்துக்கு சொந்தமான வீட்டை ஒதுக்கியதில் வந்து முறைகேடு பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அலிகேஷன் ஒன்று எப்போ வருதுன்னா ரெண்டாயிரத்தி எட்டு காலகட்டத்தில். அப்போ இவர் என்னவா இருக்கிறாருன்னா மினிஸ்டர் இன் ஹவுசிங் டிபார்ட்மெண்ட். இதற்கப்புறம் தான் வந்து சுவாரஸ்யமே. கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆல்மோஸ்ட் வந்து ஒரு பதினோரு வருஷம் வந்து போயிடுச்சு. இந்த பதினோரு வருஷத்தில் பார்த்தீங்கன்னா இந்த கேஸ் சம்பந்தமாக யாருமே எதுவும் பேசலை. லஞ்ச ஒழிப்புத்துறை சார்பாக மேல்முறையீடும் போகலை. சாமானிய மக்கள் இன்னும் வந்து நீதித்துறையை வந்து மிகப்பெரிய ஒரு தூணாக வந்து நம்பிட்டு இருக்காங்க. அந்த தூணை பாதுகாக்க வேண்டிய கடமை இப்போ எனக்கு இருக்குது. இதுக்கப்புறம் அதாவது நான் போன பிறகு இதுக்கடுத்து வரக்கூடிய நீதிபதிகளும் அதை காப்பாற்றுவாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் தான் இது போன்ற வழக்குகளை வந்து இப்போ நான் விசாரணைக்கு எடுத்திருக்கேன்.
நேயர்களுக்கு வணக்கம். கடந்த நவம்பர் மாதம் அமைச்சர் ஐ பெரியசாமி அவர்களுடைய வழக்கை வந்து நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் வந்து கையில் எடுத்திருந்தார். அது இப்போ வந்து ரொம்ப சூடு பிடிச்சி பயங்கரமாக போய்கிட்டு இருக்கு. அந்த வழக்குடைய விவரம் என்ன, அது என்ன பிரச்சனை அப்படின்றத வந்து நம்ம டீட்டெயில்டாக பேச போகிறோம். பிரதீப் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
இப்போ வந்து ஐ பெரியசாமி அவர்களுடைய வழக்கை வந்து நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் கையில் எடுத்த விஷயம் நம்ம எல்லாருக்குமே தெரியும். இப்போ அந்த வழக்கு வந்து ரொம்ப சி இன்ட்ரெஸ்டிங்காக போய்கிட்டு இருக்கு. ஸோ அது வழக்கு தான் என்ன, அதனுடைய விவரம் என்ன?
ஃபஸ்ட்டு இவருடைய இன்ட்ரடக்ஷன்லேருந்து நம்ம போவோம். ஐ பெரியசாமி அவர்கள் பார்த்தீங்கன்னா வந்து திமுகவுடைய முக்கிய தலைவர்களில் இவ இவரும் வந்து ஒரு இடத்தில் வந்து வராரு. மறைந்த முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி அவர் கூடயே வந்து பயணித்த நபர்களில் இவரும் ஒரு ஆள். மேலும் வந்து அவர் சிஎம்மாக இருக்கும் போது இவர் வந்து பல முக்கிய துறைகளை வந்து இவரும் வந்து போர்ட்ஃபோலியோ பார்த்துட்டு இருந்தார். இவர் மீது பார்த்தீங்க ரெண்டாயிரத்தி எட்டு காலகட்டத்தில் அப்போ இவர் என்னவா இருக்கிறாருன்னா minister in housing department,
ரெண்டாயிரத்தி எட்டு டிஎம்கே போயிடும்.
D M K பீரியடில் அப்போ இவர் இருக்கிறாரு. அந்த வீடை வந்து இவர் யாருக்கு ஒதுக்கியிருப்பாருன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
அதாவது ஆக்சுவலி இது வந்து முறைப்படி ஒதுக்கு எப்படி ஒதுக்கி பாருங்க, அவர் ஆட்டையை போட்டு வந்தால் யாருக்கு ஒதுக்கி ஒதுக்கி இருப்பாருன்னு கேட்குறீங்களா?
வீட்டு வசதி துறையுடைய வீடு சரிங்களா, அதை வந்து இன்னொருத்தருக்கு அவர் ஒதுக்கி இருக்கிறாரு.
ம்
ப்ராப்பரான ஒரு கைட்லைன் எதுவுமே வந்து ஃபாலோ பண்ணாமல் அரசாங்கத்துக்கு வந்து நஷ்டம் ஏற்படுத்தி அதை இன்னொருத்தருக்கு விலை கம்மியாக வந்து கொடுத்துருக்கிறாரு அப்படின்றது தான் வந்து குற்றச்சாட்டு.
ம்
இவர் யாருக்கு அந்த வீடை கொடுத்துருப்பாருன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
இவர் வந்து வேறு ஏதாச்சும் இந்த வீடு பில்ட் பண்ணி கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் பண்ணுறாங்க, இல்லாட்டி இந்த அது என்ன சொல்லுவாங்க, இந்த இடம்லாம் விற்பாங்கள்ல, அவங்க யாருக்காச்சும் விற்றுருப்பார்.
ம்
இல்லாட்டி இந்த இதே பிஸ்னஸ் வச்சுருக்காங்களா லைக் ஜி ஸ்கூல், அவங்களுக்கு யாருக்காச்சும் கொடுத்துருப்பார்.
கிடையாது. இன்னொன்று உங்களுக்கு புரிகிற மாதிரியே கேட்குறேன்.
ம்
ஹவுசிங் போர்டில் ஒரு வீடு கட்டுறாங்க, சரிங்களா? ஒரு நூறு வீடு இரநூறு வீடு இருக்குன்னு வைங்களேன்.
ம்
அதில் ஒரு வீடை இன்னொருத்தருக்கு இவர் ஒதுக்கி இருக்கிறாரு, ப்ராப்பராக எந்த ஒரு இதுவுமே ஃபாலோ பண்ணாமல்.
அவருக்கு ஒதுக்கிட்டாரா?
இல்லை, கிடையாது.
ஆ
கருணாநிதி அவர்களுக்கு பிஎஸ்ஓவாக இருந்தார் ஒருத்தர். அவருடைய பெயர் வந்து கணேசன். அவ் ம்
இதுக்கு முன்னாடி ஒரு சின்ன கேள்வி, நியாயமாக அந்த வீடை வந்து யாருக்கு ஒதுக்கணும்?
வீடு இல்லாதவங்களுக்கு, ஆமாம், இது போன்ற ஆட்களுக்கு ஒதுக்குவாங்க.
வீடு இல்லாதவங்களுக்கு ஒதுக்கணும், சரிங்களா? ம்
தற்போது பார்த்தீங்கன்னா அதை குலுக்கல் முறை அப்படிலாம் வந்து முன்னாடியே அப்ளிகேஷன் போடணும், அதிலேருந்து இவங்க செலக்ட் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரிலாம் போயிட்டுருக்கு. இவர் ஆனால் என்ன பண்ணியிருக்கிறாருன்னா, ரெண்டாயிரத்தி எட்டில் இவர் மினிஸ்டராக இருக்கும்போது கருணாநிதி அவர்களுடைய பிஎஸ்ஓவாக இருந்த இந்த கணேசன் அவர்களுக்கு வந்து இந்த வீடை வந்து ஒதுக்கி இருக்கிறாரு.
ம்
பிறகு என்ன ஆகுது அப்படின்னா, ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் ஏடிஎம்கே வந்த பிறகு இதை அப்படியே பார்க்குறாங்க. பார்த்துட்டு என்ன இதில் ஏதோ தப்பு நடந்திருக்கே அப்படின்னு சொல்லிட்டு இவங்க லஞ்ச ஒழிப்புத்துறைக்கு வந்து இந்த இஷ்யூ வந்து இவங்க ஃபார்வர்ட் பண்ணுறாங்க.
புகாராக கொடுக்குறாங்க.
லஞ்ச ஒழிப்புத்துறை இது என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்க நடவடிக்கை எடுக்கிறதுக்காக என்னென்னலாம் வந்து அந்த சட்ட விதிப்படி பண்ணணுமோ அவங்க அதுக்கான டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே ரெடி பண்ணிகிட்டே இருக்கிற டைமில் இவர் என்ன பண்ணுறாருன்னா, எம்எல்ஏ எம்பி ஸ்பெஷல் கோர்ட்டில் போயிட்டு ஒரு பெட்டிஷன் ஒன்று போடுறாரு. அதில் வந்து அவர் என்ன கேட்குறாருன்னா, என் மீதான இந்த வழக்கை ரத்து செய்ய வேண்டும்,
சரி.
சரிங்களா அப்படின்னு சொல்லிட்டு எம்எல்ஏ எம்பி ஸ்பெஷல் கோர்ட்டில் போயிட்டு இவர் ஒரு பெட்டிஷன் போடுறாரு. அந்த வழக்கு யார்கிட்ட வருது அப்படின்னா, ஜஸ்டிஸ் ஜெயவேல். அப்போது வந்து எம்எல்ஏ எம்பி ஸ்பெஷல் கோர்ட்டில் இவர் அங்கே ஜஸ்டிஸாக இருக்கிறாரு. அவர்கிட்ட இந்த வழக்கு வந்து வருது. அப்போது ஐ பெரியசாமியுடைய வழக்கறிஞர் ரகுநா ரகுநாதன் அண்டு சரவணன் இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இவர் வந்து வீடு வந்து எல்லா விதிப்படியும் இவர் ஃபாலோ பண்ணி தான் இவர் வந்து அவருக்கு ஒதுக்கி இருக்கிறாரு. ரெண்டாவது, இதில் அரசாங்கத்துக்கு எந்த இழப்பீடோ எதுவுமே வந்து இழப்போ ஏதோ வந்து ஏற்படலை. அப்படி இருக்கும்போது இவரை வந்து நீங்கள் இந்த வழக்கில் சேர்க்கக்கூடாது, இவரை இந்த வழக்கிலேருந்து நீங்கள் விடுவிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுடைய வாதத்தை வந்து எடுத்து வைக்கிறாங்க.
ம் இவங்களுடைய வாதத்தை
ரெண்டாவது இன்னொன்று ஒரு விஷயம் இவர் என்ன ஹைலைட் பண்ணுறாருன்னா, ரெண்டாயிரத்தி எட்டில் இவர் அப்போ ஆளுங்கட்சி அமைச்சராக இருக்கிறாரு. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு இப்போ வந்து அதிமுக வந்து ஒரு பழிவாங்கும் நோக்கத்துக்காக இந்த ஒரு வழக்கை வந்து போட்டிருக்காங்க ஐ பெரியசாமி அவர்கள் மீது அப்படின்னு உடனே நீதிபதி ஜெயவேல் அவர்களும் என்ன பண்ணுறாருன்னா, இவரை வந்து அந்த கேஸ்லேருந்து விட்ரா பண்ணிடுறாரு. ஓகே, இவர் மேலே நாங்கள் எந்த நடவடிக்கையும் எடுக்கலை, இதில் எல்லாமே சரியாக தான் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து விட்ரா பண்ணிட்டார். இதற்கப்புறம் தான் வந்து சுவாரஸ்யமே, கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆல்மோஸ்ட் வந்து ஒரு பதினோரு வருஷம் வந்து போயிடுச்சு. இந்த பதினோரு வருஷத்தில் பார்த்தீங்கன்னா இந்த கேஸ் சம்பந்தமாக யாருமே எதுவும் பேசலை, லஞ்ச ஒழிப்புத்துறை சார்பாக மேல்முறையீடும் போகலை.
அப்படி பெண்டிங் இப்படி கிடப்பில் கிடந்த மாதிரி
இல்லை, ஆக்சுவலாக ஒரு கோர்ட்டில் ஒரு ப்ரொசீடிங் முடிஞ்சு எவிடன்ஸ் எல்லாமே இருக்குது, சரிங்களா? நீங்கள் வந்து இதில் முறைகேடு தான் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு எவிடன்ஸ் இருந்தும் இந்த வழக்கை வந்து நீதிபதி அவர்கள் வந்து இல்லை நான் வந்து இதை இவரை நான் விடுதலை பண்ணுறேன் அப்படின்ன பிறகு அடுத்த கட்டமாக எங்கே போவாங்க? அப்பீலுக்கு போவாங்க.
ஆமாம், அப்பீல் போவோம்,
நீங்கள் அவரை விடுதலை பண்ணக்கூடாது, எங்ககிட்ட தான் எல்லாம் போ போதுமான எவிடன்ஸ் எல்லாமே இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு இவங்க அப்பீலுக்கு போகணும்.
எவிடன்ஸ் இருக்குது.
ஆனால் இவங்க இந்த ஒரு பதினோரு வருஷமாக அப்பீலுக்கு போகலை.
ம்
நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் சென்னை உயர்நீதிமன்ற கிளைக்கு வந்த பிறகு பல வழக்குகளை வந்து விசாரணைக்கு சூமோட்டோவாக எடுத்தார்.
ம்
அதில் இவருடைய வழக்கும் வந்து ஒரு இதுவாக எடுத்துட்டார்.
ஒன்று ம் ஓகே.
நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் இந்த பே பேப்பர் எல்லாமே பார்க்குறாரு. பார்த்துட்டு ஏன் வந்து இதில் வந்து இவரை விடுதலை பண்ணாங்க, கீழமை நீதிமன்றங்கள் வந்து எதுக்கு இது போன்ற ஒரு வேலைகளை வந்து நம்ம நீதித்துறை போகிற ஒரு போக்கை பார்த்தா கீழமை நீதிமன்றங்களில் வழங்கக்கூடிய தீர்ப்புகளெல்லாம் வந்து இந்த கடவுள் தான் வந்து காப்பாற்றணும் அப்படின்ற அளவுக்கு வந்து ஒரு ஆதங்கமாக பேசியிருந்தார்.
ஒரு ஆதங்க மாதிரி பேசி
நீதித்துறையை வந்து அந்த ஆண்டவன் தான் காப் இந்த வேர்டை அவர் அப்படியே யூஸ் பண்ணியிருக்கிறாரு. அந்த ஆண்டவர் தான் காப்பாற்றணும் அப்படின்ற வேர்டை யூஸே பண்ணியிருக்கிறாரு ஓப்பன் கோர்ட்டில் நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள். பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நவம்பர் மாதத்துலேருந்து பார்த்தீங்கன்னா இந்த வழக்கை வந்து மீண்டும் விசாரணைக்கு எடுத்துட்டாரு நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள். பிறகு என்ன நடந்தது அப்படின்னு உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும். அவர் இங்கேருந்து மதுரை உயர்நீதிமன்ற கிளைக்கு வந்து மாற்றினாங்க. தற்போது மீண்டும் வந்து சென்னை பெஞ்சுக்கு வந்து வந்த உடனே ஃபஸ்ட்டு வேலை என்ன பண்ணுறாருன்னா, சூமோட்டோ வழக்கு யார் யார்தெல்லாம் இவர் வந்து விசாரணைக்கு எடுத்தாரோ அதே பெஞ்சில் திருப்பவும் வந்து உட்காந்து மீண்டும் அந்த வழக்கு எல்லாமே வந்து விசாரிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டார். இதில் நேற்று ஒரு சுவாரஸ்யமான ஒரு சில விஷயங்கள் நடந்திருக்கு. பிப்ரவரி பதிமூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இந்த வழக்கு வந்து பார்த்திங்கன்னா நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள்கிட்ட வந்து திரும்பவும் வந்து விசாரணைக்கு வருது. அப்போது லஞ்ச ஒழிப்புத்துறை சார்பாக எந்த வழக்கறிஞர் வந்து அப்பியர் ஆகிறாருன்னா பி எஸ் ரமணன், அரசாங்கத்துடைய தலைமை வழக்கறிஞர், அவர் தான் வந்து அப்பியர் ஆகிறாரு. ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் அங்கே ஒரு விஷயம் வந்து கேட்குறாரு. என்னென்னா, பொதுவாக எல்லாரும் சொல்கிறாங்க நான் வந்து இந்த சூமோட்டோவாக நான் வந்து விசாரணைக்கு எடுக்கிறேன் அப்படின்றனால மினிஸ்டர் மேலே இருக்கக்கூடிய ஒரு சில பர்சனல் வெஞ்சன்ஸு இதுக்காக தான் நான் இதெல்லாம் எடுத்து பண்ணுறேன் அப்படின்லாம் வந்து சொல்கிறாங்க. ஆனால் என்னுடைய நோக்கம் அது கிடையாது. நான் பண்ண வேண்டிய வேலைகளை வந்து நீங்கள் பண்ணியிருக்கணும், மேல்முறையீடுக்கு நீங்கள் போயிருக்கணும், நீங்கள் போகலை, இவ்வளோ தவறுகள் நடந்திருக்கு, அதை சுட்டி காட்டும் விதமாக தான் நான் இது போன்ற வழக்குகளை எடுத்து இதெல்லாம் இவ்வளோ தப்பு இருக்குது, இவ்வளோ ஃப்ளாஸ் இருக்குது, ஏன் வந்து இதில் நீங்கள் ரத்து பண்ணுறீங்க, விடுதலை பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் கேட்குறேன். ஆனால் வந்து ஆளுங்கட்சியாக இருக்கிறவங்களே வந்து என் மேலே இது போன்ற ஒரு விமர்சனங்களை வந்து வைக்கிறாங்க. நான் வேணும்ட்டே பண்ணுறேன், இந்த அரசாங்கத்தை நான் பழி வாங்குறேன் அப்படின்றதுக்காக நான் பண்ணுறேன் அப்படின்ற பேச்செல்லாம் வந்து வரு அப்படின்ற பேச்செல்லாம் வந்து வருது. ஆனால் என்னுடைய நோக்கம் அது கிடையாது. சாமானிய மக்கள் இன்னும் வந்து நீதித்துறையை வந்து மிகப்பெரிய ஒரு தூணாக வந்து நம்பிட்டு இருக்காங்க. அந்த தூணை பாதுகாக்க வேண்டிய கடமை இப்போ எனக்கு இருக்குது. இதுக்கப்புறம் அதாவது நான் போன பிறகு இதுக்கடுத்து வரக்கூடிய நீதிபதிகளும் அதை காப்பாற்றுவாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் தான் இது போன்ற வழக்குகளை வந்து இப்போ நான் விசாரணைக்கு எடுத்திருக்கேன் அப்படின்னு சொல்லி ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் மீண்டும் வந்து அடுத்த டேட் போடாமல் தள்ளி வச்சிருக்கிறாரு வழக்கை. நான் திரும்பவும் வந்து இதை விசாரணைக்கு எடுப்பேன் அப்படின்றது இல்லை.
இதோடைய நிலையை வந்து இப்போ தன் டேட்டு மட்டும் தள்ளி வச்சுருக்காங்க, எந்த டேட்டுன்னு தெரில.
இது வந்து ஒரு பெரிய சிக்கலாக ஐ பெரியசாமி அவர்களுக்கு வந்து முடியும். ரெண்டாவது வந்து ஃபஸ்ட்டு பொன்முடி அவரது முடிஞ்சதுங்களா, இப்போது ஐ பெரியசாமி.
ம் ம்
அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அதிமுகவை சேர்ந்த வளர்மதி அவர்களும் இந்த ஒரு சூமோட்டோவாக எடுத்த லிஸ்ட்டில் இருக்கிறாங்க.
லிஸ்ட்டில் வராங்க. ஆமாம், இருக்காங்க இருக்காங்க.
அவங்களும் அவங்களும் வந்து அப்படி தான், அவங்க அவங்க ஹஸ்பண்ட் ரெண்டு பேருடைய பேரும் அதில் இருந்ததுன்னு நினைக்கிறேன். அந்த வழக்கையும் வந்து ரத்து பண்ணாங்க. திரும்ப இவர் தான் வந்து சூமோட்டோவாக எடுத்தார்.
ம்
மேலும் பல முக்கிய புள்ளிகள் வந்து இதில் சிக்க போகிறாங்க. சமீபத்தில் அண்ணாமலை அவர்கள் கூட வந்து சொல்லியிருந்தார், பொன்முடி அவர்கள் போயிட்டார், இன்னும் இது போன்ற பல முக்கிய அமைச்சர்கள் வந்து லிஸ்ட்டில் இருக்கிறாங்க.
சமீபத்தில் ரெண்டு நாளைக்கு முன்னாடி கூட சொன்னார்னு நினைக்கிறேன்.
ஆளுங்கட்சி ஆளுங்கட்சியை சேர்ந்தவர்கள் பலர் வந்து முக்கியமான ஒரு பொறுப்பில் இருக்கிறவங்களே ஜெயிலுக்கு போகிறதுக்கான நேரம் கூடிய விரைவில் வரும் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருக்கிறாரு.
இப்போ ரெண்டு நாளைக்கு.
பொறுத்திருந்து பார்ப்போம் அடுத்தடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்றது.
நன்றி.
நன்றி.